வண்ணமயமான திருவிழா. திருவிழா என்ற வார்த்தையை கேட்டாலோ அல்லது படிக்கும் போதோ மனம் மகிழ்ச்சியடைகிறது. எல்லோரும் இந்தியாவை திருவிழாக்களின் நாடு என்றும் அழைப்பர். ஆனால் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பல பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. இந்த பண்டிகைகளில் சில ஒன்றுக்கொன்று மிகவும் ஒத்தவை மற்றும் நாம் அறியாதவை. அவ்வாறு உள்ள அற்புதமான மற்றும் வண்ணமயமான திருவிழாக்களை பற்றி இங்கு நாம் காண்போம். ஹோலி பண்டிகையை பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். ஹோலி என்பது வண்ணங்களின் திருவிழா. ஆனால் நம் நாட்டில் இந்த பண்டிகை எப்படி ஒருவருக்கொருவர் வண்ணம் பூசி கொண்டாடப்படுகிறதோ அதே போன்று பல நாடுகளில் இதே போன்ற பண்டிகைகள் பல கொண்டாடப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஸ்பெயினில் இருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்பெயின் நாட்டில் உள்ள மக்கள் ஒருவரையொருவர் தக்காளியை கொண்டு வீசி லா டொமட்டினா திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். இதேபோல் தென்கொரியாவிலும் மட் ஃபெஸ்டிவல் உள்ளது. அதில் அனைவரும் ஒருவர் மீது ஒருவர் சேற்றை வாரி வீசிக்கொள்வார்கள். இத்தாலியில் தி ஆரஞ்சு போர் திருவிழா. இங்கு ஆரஞ்சு பழங்களால் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு இப்பண்டிகையை ஆடம்பரமாக கொண்டாடுவார்கள். ஆஸ்திரேலியாவில் சிச்சிலா தர்பூசணி விழாவில் மக்கள் ஒருவருக்கொருவர் தர்பூசணிகளை வீசி கொண்டாடுகிறார்கள். இனி தீபாவளி பற்றி பேசலாம். தீபாவளி என்பது இந்தியாவில் கொண்டாடப்படும் விளக்குகளின் திருவிழா. ஆனால் பல நாடுகளில் விளக்குகளின் திருவிழா போன்ற பண்டிகைகள் பல கொண்டாடப்படுகின்றன. பிரான்சின் லியோன் நகரில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 8ஆம் தேதி தீபத் திருவிழா கொண்டாடப்படுகிறது. பண்டைய காலத்தில் 1643 பிரான்சில் ஒரு பயங்கரமான பிளேக் நோய் இருந்தது. அப்போது அங்குள்ள மக்கள் ஒன்று சேர்ந்து அன்னை மேரியிடம் தங்களை காக்க வேண்டிக் கொண்டனர். மேரி மாதாவின் அருளால் அவர்கள் தப்பி பிழைத்தனர். அதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் இந்நாளில் அன்னை மேரிக்கு நன்றி தெரிவித்து நாடு முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரித்தும் மெழுகுவர்த்தி ஏற்றியும் வழிபடுகின்றனர். அவர்கள் அன்னை மேரியால் ஆசிர்வதிக்கப்படுகின்றனர்.
இதேபோல் பெர்லின், துபாய், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இதே போன்ற தீபத் திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விளக்குகளின் திருவிழா. பிரான்ஸ், பெர்லின், துபாய், ஆஸ்திரேலியா. குழந்தைகளே, எந்த பண்டிகையாக இருந்தாலும் அதை கொண்டாடுவதற்கான காரணங்கள் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் இந்த பண்டிகைகள் அனைத்தும் மக்களிடையே பரஸ்பர அன்பையும் சகோதரத்துவத்தையும் அதிகரித்து ஒன்றாக வாழ்வதற்கான செய்தியை நமக்கு தருகின்றன.